8 மணி நேரம் பச்சரிசி நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ அரிசி உளுந்து ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாவும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உளுந்தும் பாருங்கள், நல்லா முட்டை முட்டையாக ஊறிடுச்சு. உளுந்தை மட்டும் நல்லா பிராண்ட் உள்ள உளுந்தா பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, சோயாபீன் எவ்வளோ பெருசாக ஊறி வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு பேட்சில் உளுந்தை முதல்ல போட்டு நல்லா ஆட்டிக்கலாம். நான் இன்னைக்கு கிரைண்டரில் தாங்க ஆட்டுறேன். நீங்கள் வேணும்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் ஆட்டினா மாவு நல்லா புசு புசுன்னு வருங்க. அதே மாதிரி குவான்டிட்டியும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். உளுந்து நல்லா ஆட்டியாச்சு. நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்க. செகண்ட் பேட்சில் நம்ம ரேஷன் அரிசியை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது ஒரு ஓரமாக அரையட்டும். எந்த கிளாஸில் நம்ம அரிசி அளவு எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸு பழைய சாதம். பழைய சாதத்துக்கு பதிலாக நீங்கள் ஒரு கிளாஸ் அவல் கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அரிசியில் ஊற போடும் போதே அவல் நீங்கள் சேர்த்துக்கோங்க ஒரு கிளாஸ். அரைச்சிட்டு இருக்க ரேஷன் அரிசியோடு சேர்த்து இந்த பழைய சாதத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. மாவை நல்லா அரைச்சிக்கோங்க. கம்பல்சரி ஒரு கிளாஸ் அவல் இல்லைன்னா பழைய சாதம் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்து தான் ஆகணும். அப்போ தான் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான ஒரு மாவு கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா புசு புசு புசுன்னு இட்லி வேணுமா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. கடையில் இட்லி அரிசிங்கிற பேச்சே எடுக்க மாட்டீங்க. மாவை பாருங்க எப்படி இருக்குதுன்னு, புசு புசு புசுன்னு இருக்குங்க. இந்த மாவு வெறும் இட்லிக்குன்னு தான் இல்லைங்க, தோசை பணியாரம் நீங்கள் என்ன வேணால் அதில் சுட்டுக்கலாம். ரேஷன் அரிசிலேயே ஆட்டினீங்க இந்த மாவு அப்படின்னு கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இட்லி சும்மா மல்லிப்பூ மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுமா? நம்ம ஃபைமஸ் டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உப்பு சோடாப்பு போட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இட்லி எப்படி ஊத்துறதுன்னு பார்ப்போம்.